அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே.
வணக்கம், இது சுட்டுவிரல் செய்திகள். உயர்தர மாணவர்களுக்கு பொழுதுபோக்கிற்காக 5000 ரூபாய். அடுத்த மாதம் முதல் கடுமையாக்கப்படவுள்ள நடைமுறை. பாலஸ்தீனத்தை சுதந்திர தனி நாடாக அங்கீகரிப்பதாக ஜனாதிபதி தெரிவிப்பு. முப்படைகளையும் வரவழைக்க அனுர வெளியிட்டுள்ள அறிவிப்பு. புதுக்குடியிருப்பிலிருந்து சென்ற வேன் விபத்து, ஆடை தொழிற்சாலை முன் குவிந்த உறவுகளால் பதற்றம். பரந்தன் ரசாயன தொழிற்சாலை விரைவில் மீண்டும் ஆரம்பம். உயர்தர பரீட்சைகளை முடிக்கும் மாணவர்களுக்கு திரைப்படம் பார்ப்பது அல்லது கடற்கரைக்கு செல்வது போன்ற பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபட 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என சபை தலைவர் பிமல் ரத்நாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் முன்மொழிந்தார். இதேவேளை மாணவர்கள் திரைப்படங்கள் மற்றும் நாடகங்களை பார்க்கவும், நல்ல இசையை கேட்கவும், கடற்கரைகளுக்கு செல்லவும், கலாச்சார நடவடிக்கைகளில் பங்கேற்கவும் ஊக்குவிக்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இளைய தலைமுறையினர் வயதுக்கு மாறும் போது இது ஒரு முக்கியமான படியாகும் என்பதால் இந்த விடயத்தை பற்றி தான் ஒரு முறை பிரதமருக்கு நினைவூட்டினேன் என்றும் கூறியுள்ளார். இந்த ஒதுக்கீடு கலாசாரம் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் வேறு எந்த நோக்கத்திற்காகவும் பயன்படுத்தக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். தனியார் பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவதும் பெறுவதும் கட்டாயமாக்கப்படும் என மேல்மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த நடவடிக்கை கட்டாயமாக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜெயசிங்க ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் கூறுகையில், பயணச்சீட்டு வழங்காத நடத்துனர்கள் மற்றும் பயணச்சீட்டுகளை பெறாத பயணிகள் மீது சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். பயணிகள் பேருந்துகளில் GPS சாதனங்கள் பொருத்தப்படும் என்றும் இந்த ஆண்டு இறுதிக்குள் அட்டை மூலம் பணம் செலுத்தும் வசதி அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது என்றாலும் அதை எதிர்த்து போராடாமல் இருப்பது இன்னும் ஆபத்தானது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஊழலுக்கு எதிரான போராட்டம் உலகின் ஒவ்வொரு நாட்டின் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக மாற வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் உரையாற்றிய போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்தை வெளியிட்டார். போதைப்பொருள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் இன்று உலகின் புதிய பிரச்சினையாக மாறிவிட்டதாக ஜனாதிபதி தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிப்பதாகவும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து ஆதரவையும் வழங்குவதாகவும் கூறியுள்ளார்.
பொது பாதுகாப்பை பேணுவதற்காக நாடு முழுவதும் உள்ள ஆயுதப்படைகளை வரவழைக்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிவிசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டுள்ளார். குறித்த விடயத்தை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். இதன்படி செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் இந்த வர்த்தமானியானது பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12 மூலம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் பொது பாதுகாப்பை பராமரிக்க முப்படைகளையும் அழைக்கும் நடைமுறை அடுத்தடுத்து வரும் அரசாங்கத்தினால் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் நடைமுறையாக மாறியுள்ளதாக கூறப்படுகிறது. குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியின் தலாவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் ஆடை தொழிற்சாலை வேன் ஒன்று லொரியொன்றுடன் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகிய சம்பவம் ஒன்று இன்றைய தினம் இடம்பெற்றுள்ள நிலையில் புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையின் முன்பாக உறவினர்கள் ஒன்று கூடியுள்ளதால் அப்பகுதியில் பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. குருநாகல் அனுராதபுரம் பிரதான வீதியின் தலாவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட மொரகொட பகுதியில் இன்று அதிகாலை 4:50 மணியளவில் குறித்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையில் இருந்து சென்றதாக கூறப்படும் குறித்த வேன் விபத்தில் சிக்கியதாக தெரிய வந்த நிலையில் புதுக்குடியிருப்பு ஆடை தொழிற்சாலையின் முன்பாக உறவினர்கள் திரண்டுள்ளனர். குறித்த விபத்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக தலாவ போலீசார் தெரிவித்த நிலையில் விபத்தில் மேலும் மூவர் காயமடைந்துள்ளனர். அவர்கள் தற்சமயம் சிகிச்சைக்காக அனுராதபுர போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை தலாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கில் நிலவிய யுத்த சூழல் காரணமாக கைவிடப்பட்டிருந்த பரந்தன் ரசாயன தொழிற்சாலை விரைவில் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. கலாசார மற்றும் பௌத்த சாசன விவகாரங்கள் அமைச்சர் ஹினிதும சுனில் செனவி குறித்த தகவலை வெளியிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கோஸ்டிக் சோடா மற்றும் குளோரின் உற்பத்தி தொழிற்சாலையாக பரந்தன் ரசாயன தொழிற்சாலை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. தொழிற்சாலையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான சாத்தியவள ஆய்வுகள் தற்போதைக்கு பூர்த்தியடைந்துள்ள நிலையில் நாட்டின் நீர் வளத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் தேசிய முக்கியத்துவம் மிக்க பங்களிப்பை இந்த தொழிற்சாலை வழங்கும். தொழிற்சாலை மீண்டும் ஆரம்பிக்கப்படுவதனூடாக நேரடியாக 150 பேர் அளவில் தொழில் வாய்ப்புகளை பெறுவார்கள். மறைமுகமாக சுமார் 2000 பேர் வருமானம் பெறத் தொடங்குவர். பரந்தன் ரசாயன தொழிற்சாலையானது உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் பங்களிப்புடன் தனியார் மற்றும் அரசாங்க கூட்டிணைந்த வர்த்தகமாக மேம்படும் என்றும் அமைச்சர் ஹனிதும சுனில் செனவி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன.
உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.